Hi friends, மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு உரலில் வந்து சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டை வந்துட்டு உரிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு நான் இடித்து எடுத்துக்கிறேன். மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு போயிடும். ஸோ நான் இடித்து எடுத்துக்கிறேன். இப்போது நல்ல பழமாக 2 தக்காளியை வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் பிசைஞ்சோம் அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது கூட புளி கரைசல் ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்துட்டு ஒரு 1/2 an hour முன்னாடி இந்த மாதிரி லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கப் நிறைய புளிக்கரைசல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த புளிக்கரைசலை வந்துட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப புளிப்பாயிடக்கூடாது, தண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிட்டு இது கூட 2லேருந்து 3 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் கிளறிக்கலாம். அப்போது அதோட ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி எண்ணெயில் பண்ணும்போது. அதுக்கப்புறமா அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி கரைசலை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அது நுர கூடி வரும்போது, கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நுர கூடி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த சீசனில் வந்துட்டு பசங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிருது. ஸோ இந்த மாதிரி மிளகு ரசம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது.
அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான மிளகு ரசம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சீசனில் பசங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிருது. ஸோ இந்த மாதிரி மிளகு ரசம் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.